இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 31வது வசனம். அவனுக்கு பிற்பாடு ஆனாத்தின் குமாரன் சம்கார் எழும்பினான். அவன் பெலிஸ்தரில் 600 பேரை ஒரு தாற்றுக்கோலால் முறியடித்தான். அவனும் இஸ்ரவேலை ரட்சித்தான். ஒரு தாற்றுக்கோலால் 600 பேரை முறியடித்தவன் சம்கார். யோசுவாவும் கர்த்தரை அறிந்த ஜனங்களும் மரித்த பிற்பாடு கர்த்தரையும் அவருடைய கிரியையும் அறியாத வேறொரு சந்ததி எழும்பிற்று. அவர்கள் தேவனை விட்டு வழி விலகி போய் அங்கு குடியிருந்த கானானியரின் தேவர்களை பணிந்து கொண்டார்கள். கர்த்தர் அவர்களை எதிரிகளிடம் ஒப்பு கொடுத்த போது எதிரிகள் அவர்களை ஒடுக்கினதுனால அவர்கள் தேவனிடம் மனம் திரும்பி வருவார்கள். கர்த்தரும் மனம் வருந்தி அவர்களை மீட்க ஆட்களை அனுப்புவார். எதிரிகளிடமிருந்து தப்பித்தவுடன் சில காலம் கர்த்தரை சேவிப்பார்கள். பிறகு திரும்பவுமாக பின்வாங்கி போவார்கள். கர்த்தர் சம்கார் என்கிற மனிதனை எழுப்பினார். அவன் தாற்றுக்கோலால், அதாவது மாடு விரட்டும் கோலை கொண்டு 600 பெலிஸ்தர்களை கொன்று ஜனங்களை காப்பாற்றினான். அவரவர்கள் கையில் இருந்த ஆயுதங்களின் மூலமாக கர்த்தர் அவர்களை பயன்படுத்தினார். மோசேயின் கையில் கோல் இருந்தது. அது தேவனுடைய கோலாக மாறி அதனை கொண்டு எகிப்து தேசத்தில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அதிசயங்களையும் கர்த்தர் செய்து செங்கடலை பிளந்து ஜனங்களை வழிநடத்தினார். கண்மலையை அடித்து கண்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வந்து ஜனங்களுடைய தாகம் தீர்க்கப்பட்டது. மோசேயின் கையில் உள்ள கோலை உயர்த்தி பிடித்தபோது அமலேக்கியர்களுக்கு எதிரான யுத்தத்திலே வெற்றி கிடைக்கும்படி செய்தார். யோசுவாவின் கையில் இருந்த ஈட்டியை ஆய் பட்டணத்திற்கு எதிராக நீட்டின பொழுது கர்த்தர் யுத்தத்திலே வெற்றி கொடுத்தார். தாவீது கையில் இருந்த கவன்கல்லை கொண்டு கோலியாத்தை கொன்று பெலிஸ்தரின் சேனையை கர்த்தர் மடங்கடித்தார். சிம்சோன் கையில் இருந்த கழுதையின் பச்சை தாடை எலும்பை கொண்டு 1000 பெலிஸ்தரை கொன்று அன்றைக்கு ரட்சிப்பு உண்டாயிற்று. சவுல் கையில் இருந்த ஈட்டியை எதிரியை கொல்ல பயன்படுத்தாமல் தன்னுடைய மருமகனான தாவீதின் மேல் பொறாமை கொண்டு அவனை கொல்ல முற்பட்டான். தன் கையில் இருந்த ஆயுதத்தை தவறாக பயன்படுத்தினான். இன்று நம்முடைய கரத்தில் உள்ள ஆயுதம் என்ன? நம்முடைய யுத்தம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொண்டு கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் நாம் பலப்பட வேண்டும்.
தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொண்டு எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருக்க வேண்டும். காணாத தளத்திலே காணப்படுகிற எதிரியோடு நமக்கு அனுதினமும் போராட்டம் உண்டு. நாம் விழித்திருந்து ஆவியின் பட்டயமாகிய தேவ வசனத்தை கொண்டு சத்துருவை மேற்கொள்ள வேண்டும். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, அவரவர்கள் கையில் இருந்த ஆயுதங்களை கொண்டு கர்த்தர் அவர்களுக்கு யுத்தத்திலே ஜெயத்தை கட்டளையிட்டீர். அதே போல எங்களுடைய கரத்திலேயும் நாவிலேயும் கர்த்தர் கொடுத்திருக்கிற தேவ வசனங்களை பயன்படுத்தி எங்களுடைய முழங்கால்களை முடக்கி சத்துருவின் சேனையை மடங்கடிக்கத்தக்கதான கிருபையும் பலத்தையும் தந்தருளும்படிக்காக எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.